அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷன். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது ஆறுமுக நாவலரின் வாழ்க்கை வரலாறு. இவருடைய தந்தையார் பெயர் கந்தப்பிள்ளை, தாயார் சிவகாமி அம்மை. பிறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்கழி மாதம் பதினெட்டாம் திகதி. பிறந்த இடம் யாழ்ப்பாணம் நல்லூர். இவருக்கு இயற்பெயர் ஆறுமுகம் பிள்ளை. கல்வி கற்பித்த ஆசிரியர்கள் வேலாயுத முதலியார், சரவணமுத்து உபாத்தியார், சேனாதிராஜ முதலியார். ஆங்கில கல்வி கற்ற பாடசாலை யாழ் வெஸ்லியன் மிஷன் கல்லூரி, யாழ் மத்திய கல்லூரி என்று தற்போது அழைக்கப்படுகின்றது. ஆசிரியராக கடமை புரிந்த பாடசாலை யாழ் மத்திய கல்லூரி. ஆசிரியர் தொழிலை நாவலர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தொடர்ந்தார். அவர் ஆசிரியர் தொழிலை துறக்க காரணம் முழு நேரமும் சைவத்திற்கும் தமிழிற்கும் சேவை செய்வது. இவர் இயற்கை எய்திய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்கழி மாதம் ஐந்தாம் திகதி. இவரை ஐந்தாம் குருவாக போற்றுகின்றனர். ஆறுமுக நாவலர் சைவ பணியும் தமிழ் பணியும் மாற்றிய காலப்பகுதியாக கிறிஸ்தவ மதத்தின் தாக்கமும் ஆங்கில மொழியின் பரவல் என்பவற்றின் பின்னணியில் ஆரம்பமானது. நாவலரின் பணிக்கு ஊக்கமளித்த காரணியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அச்சியந்திர சாலை நிறுவும் பத்திரிகை வெளியிடவும் சுதேசிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டமை விளங்கியது. போர்த்துக்கேயர் காலத்தில் சுதேச மக்களை தமது மதம், கலாசாரம் என்பவற்றை கட்டாயமாக பின்பற்ற வைத்ததுடன் சுதேச வழிபாட்டையும் தடை செய்தனர். வழிபாட்டு தலங்களை இடித்தழித்தனர். ஒல்லாந்தரின் ஆட்சியில் சுதேச மக்களுக்கு வழிபாட்டு சுதந்திரம் காணப்பட்டது. சிறிலஸ்ரீ ஆறுமுக நாவலரது சமய பணிகள். ஆலயங்கள் தோறும் வெள்ளிக்கிழமைகளில் சைவ பிரசங்கங்கள் நிகழ்த்தி வந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வண்ணார்பண்ணை சிவன் கோயிலில் முதன் முதலாக ஆரம்பித்து தொடர்ச்சியாக இப்பணியை இவர் செய்து வந்தார். புராண படனம் செய்து சைவ மத உண்மைகளை தெளிவுபடுத்தினார். சைவ சமய நூல்கள் பலவற்றையும் வெளியிட்டு மக்களுக்கு சைவ மத உண்மைகளை தெளிவுபடுத்தினார். பதிப்புகளை மேற்கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதில் வித்தியானுபால யந்திரசாலை என்ற அச்சகத்தை நிறுவினார்.
திருக்கேதீஸ்வரம், கீரிமலை ஆகிய ஆலயங்களை புனருத்தாரணம் செய்ய பணியாற்றினார். நல்லூர் கந்தசுவாமி ஆலய திருவிழாவிற்கு திருவாவடுதுறையிலிருந்து ஓதுவார்களை அழைப்பித்து வந்து யாழ்ப்பாணத்தில் தங்கியிருக்கச் செய்து பண்ணிசையை வளர்க்க உதவினார். சைவ சமயத்துக்கு எதிராக செயற்பட்டவர்கள் மீது கண்டனங்களை மேற்கொண்டார். சைவ சமயத்தை கிறிஸ்தவ பிரச்சாரங்கள் எதிரான கண்டன பிரசுரங்களை வெளியிட்டதுடன் சைவ சமயிகள் வேதாகமங்களுக்கு புறம்பாக பின்பற்றிய சமய கிரியைகளையும் பழக்க வழக்கங்களையும் கண்டித்தார். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலரின் சமூக பணிகள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் கடும் வறட்சியால் ஏற்பட்ட பஞ்சத்தை போக்குவதற்கு கஞ்சி தொட்டி தர்மம் ஆற்றினார். யாழ்ப்பாணம், காரையூர் உள்ளிட்ட இடங்களில் பேதி நோய் பரவிய போது அவர்களுக்கு பல உதவிகளை முன்னெடுத்தார். விவசாயிகளுக்கு போதியளவு விதை நெல் கிடைக்காத போது அரசாங்கத்தின் மீது கடுமையான கண்டனங்களை வெளியிட்டார். சமூக சீர்கேடுகளை ஒழிப்பதற்கு முன்னின்றார். யாழ்ப்பாண கச்சேரி நிர்வாகத்தில் மிகுந்திருந்த ஊழல் மோசடி பற்றி தேசாதிபதிக்கு முன்வைத்து செய்ததுடன் மக்களுக்கு விழிப்புணர்வையும் ஊட்டினார். ஆறுமுகம் பிள்ளைக்கு நாவலர் என்ற பட்டத்தினை திருவாவடுதுறை ஆதீனம் வழங்கியது. தமிழ்நாடு சென்று பிரசங்கம் ஆற்றிய போது இவரின் திறமையினைக் கண்டு இப்பட்டம் வழங்கப்பட்டது. நாவலர் காலத்தில் மொழிநடை யாராலும் விளங்கிக் கொள்ள முடியாதவாறு தொடர்நிலை செய்யுளாக காணப்பட்டன. ஆனால் நாவலர் சிறு சிறு வசனங்களாக அனைவருக்கும் விளங்கும் வண்ணம் கட்டுரைகளை எழுதினார். இதனால் வசன நடை கைவந்த வல்லாளர் என்று அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நல்லூரில் வித்தியானுபால யந்திரசாலையை நிறுவினார். இவர் பதிப்பித்த நூற்களாக சூடாமணி நிகண்டு, சேது புராணம், திருக்குறள் பரிமேலழகர் உரை, பதினோராம் திருமுறை என்பன விளங்குகின்றன. நாவலர் உரை எழுதி பதிப்பித்த நூல்களாக ஆத்திசூடி, வாக்குண்டாம், கொன்றைவேந்தன், சைவ சமய நெறி, நல்வழி, கோயிற் புராணம், நன்னெறி போன்ற நூல்கள் விளங்குகின்றன. நாவலர் சொந்த நடையில் வசனம் எழுதிய நூல்கள் பெரிய புராண வசனம், திருவிளையாடல் புராண வசனம், கந்த புராண வசனம் என்பனவாகும்.
நாவலர் எழுதிய நூல்கள்: பாலபாடம் முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் புத்தகம், சைவ சமய வினாவிடை முதலாம், இரண்டாம் புத்தகம், இலக்கணச் சுருக்கம், இலங்கை பூமி சாஸ்திரம், சிவாலய தரிசன விதி, சிதம்பர மான்மியம் என்பனவாகும். இவர் கிறிஸ்தவ விவிலிய நூலை தமிழில் மொழிபெயர்த்தார். நாவலரால் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலைகளாக வண்ணார்பண்ணை சைவ பிரகாச வித்தியாசாலை, சிதம்பர சைவ பிரகாச வித்தியாசாலை, கோப்பாய் சைவ பிரகாச வித்தியாசாலை, புலோலி சைவ பிரகாச வித்தியாசாலை என்பன அடங்கும். மன்னார் மாந்தையில் தேன்பொந்து ஒன்று உள்ளது, அதனை சென்றடையுங்கள் என கூறியவர் நாவலரே ஆவார். கிறிஸ்தவ பிரசுரங்களுக்கு எதிராக சைவ தூஷண பரிகாரம், வச்சிர தண்டம், சுப்புரபேதம் எனும் நூல்களை வெளியிட்டார். கிறிஸ்தவ மத அபத்தங்களை வெளிப்படுத்தும் ஞானக்கும்மி என்னும் சுன்னாகம் முத்துக்குமார கவிராயர் எழுதிய நூலை பதிப்பித்தார். ராமலிங்க அடிகளார் பாடல்களை மறுத்து எழுதப்பட்ட நூலே போலியருட்பா மறுப்பு எனும் நூலாகும். நாவலரால் எழுதப்பட்ட அகச்சமய கண்டனங்களாக வைஷ்ணவ சமயத்தின் சில சமய கருத்துக்களை மறுத்துரைத்தார். சைவ சமயிகள் வேதாகமங்களுக்கு புறம்பாக பின்பற்றிய சமய கிரியைகளையும் பழக்க வழக்கங்களையும் கடுமையாகச் சாடினார். நல்லூர் கந்தசுவாமி முதலாம் பத்திரிகை, இரண்டாம் பத்திரிகை என கண்டனங்களை வெளியிட்டார். கோயில்களில் கேளிக்கை நிகழ்ச்சிகள் மிகுந்து பக்தி உணர்ச்சி குன்றிய கேளிக்கைகளை அலங்கார அலங்கார நகை அணிவதை கண்டித்தார். சிவாகம உணர்ச்சியற்ற தீட்சிதர்களை உயிர் பலியிடலை கண்டித்தார். இவ்வாறு நாவலர் பெருமான் பல பணிகளை ஆற்றி சைவத்துக்கும் தமிழுக்கும் தன் தொண்டினை ஆற்றி இறைவனடி சேர்ந்தார். நெல்லை நகர் நாவலர் இல்லையேல் சொல்லு தமிழெங்கே சுருதி எங்கே? நான் உங்கள் பிரியதர்ஷன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண, நன்றாக கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.